ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிஎஸ் ரேங்க் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 6 7 ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சிருப்போம். 7 ஸ்ட்ரைக் ரேட் அடித்து கேம் வந்து விட்டுருப்போம். மூணாவது ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3 கில் அடிச்சிருப்போம். ஸோ கைஸ், இப்போ வந்து நாலாவது ஸ்ட்ரைக் ரேட் வந்து 4 கில் அடிச்சிருப்போம். அடுத்து அஞ்சாவது ஸ்ட்ரைக் ரேட் வந்து 6 கில் அடிச்சிருப்போம். ஆறாவது ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்திங்கன்னா கில் அடிக்கலை. ஏழாவது ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 6 கில் அடிச்சிருப்போம். எட்டாவதாக பார்த்திங்கன்னா நம்ம 6 கில் அடித்து எம்ஐபியை வந்து தோந்து போயிருப்போம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் வந்து சீக்கிரமாகவே 1 lakh subscriber reach பண்ணணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு வீடியோ போடலாம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிஎஸ் ரேங்க் தான் ப்ளே பண்ண போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா சிஎஸ் ரேங்க் ப்ளே பண்ண போகிறோம். நம்ம கூட வந்து இப்போ யார் யார் ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்னா நம்ம ஸ்குவாடு, அதாவது பார்த்திங்கன்னா ஸ்குவாடு வந்து யார் யார் ப்ளே பண்ண போகிறாங்கன்னா, இவங்க கொஞ்சம் டவர் ப்ராப்ளம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்குவாடில் வந்து ப்ரோ தமியன் விவி, கிரிமினல் ஆர்கே, அடுத்து மிஸ்டர் சரோ, G2+Sekar. இப்போ நாங்கள் ஸ்குவாடாக போயிருக்கோம். ஸோ கைஸ், ஃபஸ்ட் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிஸ்டல் எடுத்திருக்கோம். அதாவது பிஸ்டல் எடுத்து, அதாவது அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஸ்கூல்லாம் படிப்பீங்க. ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாம் நல்லா படிங்க. என்னோடய வாழ்த்துக்கள். இப்போ எக்ஸாம்லாம் நடந்துகிட்ருக்கோம். அடுத்து வந்து டென்த்துக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் பப்ளிக் எக்ஸாம் இருக்கும். எல்லாமே நல்லா பண்ணுங்கோ, ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து மெடிக்கெட் வந்து போட்டுக்கலாம். சரியான டேமேஜ் கொடுத்தேன். இப்போ வந்து எனிமி வந்து இங்கே நாக் அவுட் வச்சுருவோம் பாருங்கள். கரெக்டாக வந்து இங்கே வந்து நாக் அவுட்டில் தான் இருப்பான். அவனை வந்து நாக் அவுட் போய் முடிச்சு விட்டோம். முடிச்சு விட்டோமா, இப்போ வந்து மெடிக்கெட் போட்டோம். மெடிக்கெட் போட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு எனிமி தான் இருப்பான். இப்போ ஒரு எனிமி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம ஒரு எனிமி அடிக்கல, ஏதோ ஒரு கில்லு இந்த ரவுண்டில் அடிச்சிருக்கோம். ஒரு கில்லு அடிச்சோமா. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம செகண்ட் சேனல், அதாவது குணசீலா கேமிங், அந்த ஒரு சேனல் வந்து கீழே இருக்கும். மறக்காமல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவாங்க. நம்ம தேர்டு சேனல், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம தேர்டு சேனலாக அது வச்சுருக்கோம். செகண்டு சேனல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இயற்கை உலகம்னு ஒரு சேனல் வச்சுருப்போம். அதையும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இயற்கை உலகம் பற்றி நிறையா வீடியோ வந்து போட்டிருப்போம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது ரவுண்டாக வந்துட்டோம். ரெண்டாவது ரவுண்டு வந்தோடனே எக்ஸமைட் எடுத்துட்டோம். எக்ஸமைட் எடுத்து நம்ம கவரையே நிற்கலை, லைட்டாக ஓப்பனில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏற ஆரம்பிச்சிட்டோடனே நம்ம புரோத்தமி விவி வந்து அப்படியே தான் நின்னார். அப்படியே ரீவ் பண்ணி விட்டார். அவர் ரீவ் பண்ண விட்டோடனே எனிமி வந்து அடிச்சிட்டான் புரோத்தமி விவியை.
எனிமி நாக் அவுட் வச்ச எனிமியை நான் வந்து அடித்து விட்டேன். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறேன்னா கேம்ப் அடிச்சு பின்னாடி வந்துடுவேன். பின்னாடி பேக் அடிச்சு வந்துடுவேன். இப்போ என்ன பண்ணணும்னா ஓங்கி ஓங்கி ஆடுவோம் பாருங்கள். இந்தமாரி தான் நீங்கள் ஆடணும். ஸோ கைஸ், இந்த கில்லு வந்து முடிச்சு விட்டேன். இப்போ எனிமி வந்து ஆப்போனேட்டில் 2 பேர் இருக்கானுவன். இப்போ நான் மெடிக்கெட் போட்டிருப்பேன்னு அந்த ஸ்ட்ரீட்டில் எனிமி பார்த்துட்டு வரேன். பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிச்சிட்டான், பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிச்சிட்டான். நம்ம வந்து இந்த ரவுண்டை வந்து தோந்து போயிட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் ரவுண்டு தோந்து போயிட்டோம். இது வந்து மூணாவது ரவுண்டு ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம வந்து மூணாவது ரவுண்டு வந்துட்டோம். அடுத்து இந்த ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா பைசான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பைசான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா பைசான் எடுத்து என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் நிலம் எல்லாமே கும்பலாக இப்போ ஏறுவோம். ப்ரோ தமிழ் விவி மட்டும் இப்போ தனியாக ஏறுவார், அவர் மட்டும் தனியாக ஏறுவார். நாம் இப்போ எல்லாமே கும்பலாக ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து நாக் அவுட்டு மிஸ்டர் சரோவை வந்து நாக் அவுட்டு. இப்போ நான் வந்து அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அழுத்திட்டுனா ஒருத்தன் வந்து அழுத்திட்டு கில்லு வந்து முடிச்சு விட்ருவேன். இப்போ ஏதோ பவரை போட்டு விட்டு அவனை மட்டும் குழப்ப ஆரம்பிச்சிட்டானுவன். அதாவது கிரிமினல் ஆர்கே வந்து விடலை. இப்போ வந்து கிரிமினல் ஆர்கே வந்து அடிச்சு விட்டார். அடிச்சுட்டு இப்போ ரிவ்யூ பண்ணுவார். ரிவ்யூ பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ரிவ்யூ பண்ணு கிரிமினல் ஆர்கே ரிவ்யூ பண்ணுப்பா. ரிவ்யூ பண்ணிட்டு இப்போ நாம் 3 பேர் இருப்போம். அதாவது நம்ம டீம்மேட்டில் இப்போ 3 பேர் இருக்கோமா, 3 பேர். இப்போ ஆப்போனேட்டில் ஒருத்தன் இருப்பான். இப்போ மெடிக்கெட் போடுவோம். நான் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கெட் வந்து போடுவேன். வாய்ஸ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம லாங் வீடியோ வந்து போடுறோம். ரொம்ப நாள் கழித்து போடுறோம். வாய்ஸ் வந்து மாறி இருக்கும், நிறையா டிஃப்ரெண்ட் இருக்கும் வீடியோக்கெலாம். நிறையா கேம் ப்ளே டச்சு விட்ருக்கோம், நிறைய கேம் ப்ளே நல்லாவும் இருந்திருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிஎஸ் ரேங்க் வந்து ப்ளே பண்ணி போட்டுட்டு வரோம் நம்ம சேனலில். அதை வந்து ப்ளே பண்ணி போடுறோம். நம்ம சேனல் வந்து நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போடுறோம். நிறையா grand master lobby, master lobby எல்லாமே நல்லாமே ப்ளே பண்ணி போடுறோம். நிறையா மறக்காமல் இந்த சேனல் வந்து சிஎஸ் ரேங்க் பிளேயருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நிறையா நிறைய பிளேயர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதான் பார்த்தீங்கன்னா ஆப்போனட் வந்து டவர் ப்ராப்ளத்தில் 2 ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க. டவர் எனக்கு ப்ராப்ளமா இல்லை ஆப்போனட்டுக்கு டவர் ப்ராப்ளமாக தெரியல. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த ரவுண்டு வந்துட்டோம். அடுத்த ரவுண்டு வந்து பைசான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அது ப்ரோ தமிழன் வந்து. ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ தமிழ் வந்து MP40 எடுத்திருக்காரு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா நம்ம வந்து இப்போ நேராக போயிட்டு இப்போ நாங்கள் எல்லோரும் வீட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், கரெக்டாக பன்னி கூட்டங்கள் ஒன்று கூடிய தருணம்னு சொல்லிட்டு 4 பேரும் ஒன்றா வீட்டு மேலே இப்போ ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏறி ஆரம்பிச்சிட்டோடனே இங்கே கீழே உக்காந்து வெயிட் பண்ணுவேன். வெயிட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இப்போ நல்லா என் ஸ்குவாடே இப்போ மேலே தான் இருக்குது. அதாவது 4 பேர் இப்போ மேலே தான் உக்காந்துருக்கோம்.
ஸோ கைஸ், இப்போ வந்து மேலே உக்காந்துட்டோமா, மேலே உக்காந்து இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ மேலே ஏறி அடிக்க ஒரு பிளான் போட போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இது மேலே ஏறி இங்கே எனிமி இருப்பான், நிறைய எனிமி இருப்பாங்க. எனிமி வந்து இந்த இடத்துல இருந்து அடித்தா ஈஸியாக அடிக்கலாம். நீங்கள் இங்கே எல்லாமே ஓப்பன் பிளேஸாக இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல இருந்து அடித்தா ஈஸியாக அடிக்கலாம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரியான டேமேஜ் கொடுத்துட்டான். இப்போ வந்து எனிமி சரியான டேமேஜ் கொடுத்துட்டான்னா நம்ம வந்து இப்போ மெடிக்கெட் போட போகிறோம். இப்போ மெடிக்கெட் போட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ கீழே இறங்கி நானே இப்போ பைசான் வச்சு அழுத்த போகிறேன். இப்போ பார்த்துங்க, இப்போ வந்து அழுத்துறா சேகரன்னு சொல்லிட்டு அழுத்துவேன். ஆள் வந்து நல்லா கேப்பு அது பார்த்திங்கன்னா பேக்கப் அடிப்பான். நான் விட மாட்டேன். அழுத்துறா சேகரு, அழுத்தி பிடி, அழுத்தி பிடிச்சிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ கீழே ரெண்டு பேர் பண்ணுவேன், அடிச்சிருவேன். இங்கே MP40 வச்சு அடிப்பேன். இப்போ பைசான் வச்சு முடிச்சு விட்ருவேன். போடு, அடிச்சிட்டேன். மூணு கில் அடிச்சிருக்கோம் இந்த ரவுண்டில் வந்து. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 கில் அடிச்சிருக்கோம் இந்த ரவுண்டில். இப்போ லாஸ்ட்டு அது பார்த்திங்கன்னா இப்போ ரவுண்டு 5, அதுவும் ஆப்போனட்டில் 2 ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா 2 ரவுண்டு வின் பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் MP40 எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். MP40 பைசானும். இப்போ பைசான் MP40 எடுத்துட்டோமா. இப்போ பைசான் MP40 எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இந்த சைடு ஏறி அப்படி இந்தாண்ட குதிச்சு இப்போ என்ன இந்த சைடு வரப்போகிறோம். இப்போ ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் போகணும். வந்து இப்படி ஓரமாக அப்படியே ஒதுங்கி போய் இப்போ ஓரமாக ஒளிஞ்சு போய் இப்போ இனிமே வந்து அடிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து நம்ம சரியான ட்விஸ்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து அடி வாங்கிடுவோம். அதுதான் பெரிய ட்விஸ்ட்டு. இப்போ வந்து எனிமியை வர வச்சு அடிக்கலாம் பார்த்தா எனிமி வந்து அடி சிக்கலை. இப்போ வந்து பைசான் எடுத்து அடி அழுத்துவேன். அழுத்தும் ஒன்றும் அழுத்த முடியல. இப்போ வந்து நம்ம நாக் அவுட் ஆகிட்டோம். இந்த ப்ரோ தமிழன் விவி வந்து இப்போ அடிக்க போகிறார் பாருங்கள். ப்ரோ தமிழன் விவி வந்து இப்போ எனிமி கிட்ட நாக் அவுட் ஆகிரும். பின்னாடி வந்து அடிச்சிருவான். ப்ரோ தமிழன் விவி அடி வாங்கிட்டார். ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சரோ கிரிமினல் ஆர்கே இவங்க ரெண்டு பேரும் ப்ளே பண்ண போகிறாங்க. லைக் கொடுத்துட்டு பாருங்கள், லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்ருவான். கில்லை முடிச்சு விட்ருவோன்னா இந்த இடத்துல கிரிமினல் ஆர்கே வந்து நாக் அவுட் வச்சு முடிச்சு விட்ருவான். ரெண்டு பேருமே இப்போ முடிச்சிருவாங்க. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 6 கில்லு அடிச்சிருப்போம். அதாவது 6 கில்லு அடித்து தோந்து போயிட்டோம். கிரிமினல் ஆர்கே வந்து 10 கில்லு அடிச்சிருப்பார். 10 கில்லு அடிச்சுட்டு இப்போ வந்து அவர் தோந்து போயிருப்பார். கொஞ்சம் வாய்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நிறைய டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்குவாட் இல்லாமல் தான் இப்போ ப்ளே பண்ண போகிறோம். அதுவும் நான் அடுத்த மேட்ச் வந்துட்டேன். அந்த ரவுண்டு வந்து நம்ம தோந்து போயிட்டோம். போன மேட்ச் வந்து தோந்து போயிட்டோம். இப்போ வேறு ஸ்குவாடு, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வடக்கன் ஸ்குவாடை வச்சு தான் இப்போ ப்ளே பண்ண போகிறோம். இப்போ ப்ளே பண்ணி இப்போ நேரம் வந்து இப்போ வந்து கவராகி கவராகி அடிப்பேன். ஆப்போனட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா அழுத்துவோம் பாருங்கள். அழுத்திட்டுனா அப்புறம் இந்த சைடு கவர் ஆவேன், உக்காருவேன். இப்போ உக்காருவேன், ஏறி அடிப்பேன், உக்காருவேன், ஏறி அடிப்பேன். இப்போ ஏறி அடிச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இன்னொரு எனிமி வந்து இப்போ நவுத்திட்டே போய் இன்னொரு எனிமி இருப்பான். இப்போ இவனையும் அடிச்சிருவேன். இவனையும் அடிச்சுட்டு ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 கிலோ அடிச்சிட்டோம். 2 கிலோ அடிச்சிட்டோமா.
அவரை இப்போ அடுத்த ரவுண்டு வந்துட்டேன். அதாவது ரவுண்டு டூ. ரவுண்டு 2 வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னது இது MS90 இந்த கன்று வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். MS90 இந்த கன்று வந்து இப்போ எடுத்துட்டோமா. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா தரமான அடி, ஹெட்ஷாட்டுக்கு வந்து தரமாக யூஸ் பண்ணலாம். இப்போ தரமாக வந்து நல்லா அடிக்கும். அதாவது பார்த்திங்கன்னா 2 அடியில் எனிமி வந்து நாக் அவுட் ஆகும். அந்த கன்று வந்து நல்லா அடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எனிமி வந்து எகிரி அடிப்பேன். இப்போ நாக் அவுட்டு. இன்னொருத்தர் இருப்பான், அவனையும் எகிரி அடிப்பேன், அவனுக்கு டேமேஜ். இன்னொருத்தனை அடிச்சுன்னா அவனும் நாக் அவுட்டு. இப்போ வந்து என் ஸ்குவாடு வந்து முடிச்சிருவாங்க டீம் பிளேயர் வந்து. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டு வந்து வின் பண்ணிட்டோம். இந்த ரவுண்டு வந்து வின் பண்ணிட்டோம். இந்த ரவுண்டில் வந்து 2 கில் அடிச்சிருக்கோம். 2 கில் அடிச்சிருக்கோமா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதே கன்று தான் இப்போ எடுத்திருக்கேன். இந்த ரவுண்டு வந்து நம்ம 1:4 கண்டென்ட் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது 1:4 கேம் ப்ளே, அது மாதிரி கேம் ப்ளே பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா CS rank வந்து ப்ளே பண்ணி போட்டுட்டு வரோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து 1 lakh subscriber வந்து ரீச் பண்ணோம். முழுக்க முழுக்க அது உங்களோட சப்போர்ட்டு தான் இருக்கும். உங்களோட சப்போர்ட் பண்ணால் தான் நான் வந்து மேலே வளர முடியும். நீங்களாம் வந்து மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். அதாவது நிறையா நிறையா வந்து பேசுவோம். இந்த சேனலில் வந்து நிறையா பேசியிருப்போம், நிறையா கண்டென்ட்டு போட்டிருப்போம், நிறையா நிறையா அப்டேட்ஸ் ஏதோ பண்ணியிருப்போம், நிறையா பண்ணியிருப்போம். அதாவது பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ இருக்கும். எல்லாமே முழுக்க முழுக்க ஷேர் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு வீடியோவாக ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்து பாருங்கள், ஓகேங்களா? அதாவது ஃப்ரீயாக இருக்க டைமை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் வீடியோ வந்து. அதாவது இப்போ இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஒரு எனிமியை முடிச்சு விட்ருவோம். எனிமியை முடிச்சு விட்டு மெடிக்கெட் போடலாம். மெடிக்கெட் போட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, மெடிக்கெட் போட்டோன்னா MP40 வந்து ஏதோ MP5 புதுசாக ட்ராப்லேருந்து எடுத்துருக்கோம். இன்னும் 2 பேர் தான், இப்போ நான் ஒரு ஆள். இப்போ ரெண்டு பேரை ஒரு ஆள் வந்து இப்போ நான் அடிக்கணும். இப்போ வந்து மேலே வந்து எனிமி இருப்பான், நான் வந்து பார்த்துட்டேன். மேலே வந்து இப்போ எனிமி இருப்பான், அவனையும் இப்போ நாக் அவுட் வச்சுருவேன். இப்போ வந்து நாக் அவுட் வச்சுருவோன்னா இப்போ இந்த சைடு நிற்பேன். இந்த சைடு நின்னோடனே எனிமி இந்தாண்ட சைடு புஷ்னு வந்துட்டான். ஏய் நீ மட்டும் தான் பவர் போடியா, நானும் போடுவேன். அப்படியே போட்டு அழுத்துறா சேகர், அழுத்துனோன்னு ஒரு தரமான 1:4 கைஸ். மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. தரமான 1:4. ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ரவுண்டு. அதாவது நம்மளுக்கு வந்து லாஸ்ட் ரவுண்டு. ஆப்போனேட்டில் ஜெயிக்க விடலை, ஒரு ரவுண்டு கூட இப்போ நம்ம ஜெயிக்க விடலை, ஒரு ரவுண்டு கூட இப்போ ஜெயிக்க விடலை. இப்போ இந்த ரவுண்டோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேம் வந்து பூய் அடிக்க போகிறோம். அது இந்த ரவுண்டில் வந்து நான் ஒரு கிலோ கூட அடிக்கவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்களே வந்து பாருங்கள் எப்படி சொதப்பிடுவோன்னு. ஒழுங்காக ப்ளே பண்ணியிருந்தால் நம்ம 2 கிலோ அடித்து 10 கிலோ அடிக்கிறோம், 10 கிலோ அடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த ரவுண்டு வந்து நம்ம சரியாக வந்து ப்ளே பண்ணலை. இப்போ வந்து நம்ம யாரும் இப்போ வந்து என்ன பண்ணோம்னா ஏற ஆரம்பிச்சிட்டேன். இந்த இப்போ நேராக ஒய்ஞ்சி ஒய்ஞ்சி தான் போவோம். ஒய்ஞ்சி ஒய்ஞ்சியே போயிட்டு அப்படியே நேராக போயிட்டு இப்போ இங்கே கொஞ்ச நேரம் நிற்கலாம். பாம் வந்து கரெக்டாக புக் பண்ணி போடலாம். பாம் போட்டோன்னே பாம்லேயே சிக்கலை. பாம்பில் சிக்கலையா, அப்போது சைடில் இருப்பான் எனிமி வந்து. இப்போ இங்கே ஒருத்தன் நாக் ஆகிருப்பான், இன்னொருத்தன் மேலே இருந்து அடிச்சிட்டான். அதாவது மேலேருந்து நான் பார்க்கவே இல்லை, அதோ முடிச்சு விட்டான். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீம்மேட்டை வந்து இந்த ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு எனிமியை முடித்து நம்ம வெறித்தனமான பூயா எடுத்திருப்போம். அதாவது நாம் வந்து 8 கில் அடிச்சிருப்போம். 8 கில் அடிச்சிருப்போம். போன மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6 கில் அடிச்சிருப்போம். ப்ரோ தமியன் ஆர்கே அவர் வந்து பார்த்திங்கன்னா, சரி சாரி, கிரிமினல் ஆர்கே அவர் வந்து பார்த்திங்கன்னா 10 கில் அடிச்சுப்பார். ப்ரோ தமியன் விவி வந்து கில் அடிக்கலை. அதாவது நாம் வந்து 6 கில் அடிச்சிருப்போம். என் மிஸ்டர் சரோ அவரே ப்ளே பண்ணியிருப்பார். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்தமாரி நல்ல நல்ல content, grand master players, YouTube content, நிறையா நிறைய tips and tricks, CS rank tips and tricks, இந்தமாரி நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் இந்த கேமிங் சேனல், அதாவது இத்துடன் இந்த கண்டென்ட் முடிவடைகிறது. Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.